ஆலயம் அறிவோம். வணக்கம். டிஜிஎஸ் கிறிஸ்டியன் லைஃப் ஸ்டைலில் நான் உங்கள் டேனி ஜி சகாயம். தொடர்ந்து நாம் கிறிஸ்துவ வாழ்க்கை முறையை பற்றி அறிவதற்கான முயற்சிகளை எடுத்துக்கொண்டிருக்கிறோம். இன்று அதில் ஒரு தொகுப்பாக நாம் ஆரம்பிக்க போகும் தலைப்பு தான் ஆலயம் அறிவோம். இந்த ஆலயம் அறிவோம் என்ற தொகுப்பில் இன்று நான் காணவிருக்கும் ஆலயம் திருச்சியில் மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு முக்கிய ஸ்தலமாக இருக்கும் புனித லூர்து அன்னை ஆலயம். இந்த ஆலயத்தை பற்றிய அனைத்து செயல்களையும் உங்களுக்கு தொகுத்து வழங்குவதில் நாங்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே செல்லலாம். லூர்து அன்னை தேவாலயம் இந்தியாவின் tamilnadu மாநிலத்தில் உள்ள Tiruchirappalli நகரத்தில் அமைந்துள்ளது. Gallo-Catholic வடிவமைப்பில் கட்டப்பட்ட இந்த தேவாலயம் லூர்து அன்னைக்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. இந்த தேவாலயம் நகரத்தில் உள்ள இருபத்தி ரெண்டு தேவாலயங்களில் நூறு ஆண்டுகளுக்கும் மேலான ஒன்றாக கருதப்படுகிறது. trichy செயின்ட் ஜோசப் கல்லூரி மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் தேவாலயம் அமைந்துள்ளது. இந்த தேவாலயம் நகரத்தில் முக்கிய அடையாளங்களில் ஒன்றாகும். இவ்வேளையின் போது இப்பங்கின் பங்கு தந்தை பி எஸ் அருள் சேசு அவர்கள் அப்பங்கில் அனைவருடனும் சேர்ந்து அனைத்து வேலையையும் சிறப்போடு செய்து கொண்டிருந்தார். இயல்பான அணுகுமுறை, சிரிப்புடன் கூடிய சிந்தனை மிக்க பேச்சு, அன்போடு தலைமைத்துவத்தின் அதிகாரம், அன்னையின் ஆசீருடன் இயேசுவிடம் இருந்து பெற்று அனைவருக்கும் இவர் தரும் ஆசீர் என எண்ணற்றவையை நாங்கள் கண்டோம். அவரிடம் இவ்வாலயத்தை பற்றி கேட்டு தெரிந்து கொண்டதை இவர் மூலமாகவே உங்களுக்கு அளிப்பதில் பெருமை கொள்கிறோம்.
இறை இயேசுவில் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் நமது பங்கின் பாதுகாவலி புனித லூர்து அன்னையின் திருவிழா நல்வாழ்த்துக்களை மிக பெருமையோடு, நெஞ்சம் நிறைந்த அன்போடு, பாசத்தோடு பகிர்ந்து கொள்வதில் நான் மகிழ்ச்சியுறுகிறேன். உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன். அன்புக்குரியவர்களே, நமது புனித லூர்து அன்னை ஆலயத்தின் நூற்று இருபத்தி ஏழாம் ஆண்டு விழாவை கொண்டாடும் இவ்வேளையில் உங்களோடு நானும் சேர்ந்து மனமகிழ்வோடு இறைவனுக்கு நன்றி செலுத்துகின்றேன். தமிழக மண்ணில் கிறிஸ்தவம் வேரூன்றி வளரச் செய்ததில் இயேசு சபை குருக்களின் அர்ப்பணமும் உழைப்பும் அடிப்படையான காரணங்களாகும்.
மக்கள் இறை நம்பிக்கையில் வளரவும் சமூகத்தில் செழிக்கவும் இந்த அருட்பணியாளர்கள் மேற்கொண்ட முயற்சிகள் ஏராளம் ஏராளம். இந்த கடும் உழைப்பு, அர்ப்பணம், எதிர்கால சிந்தனை ஆகியவற்றின் பயன்தான் புனித வளனார் கலைமனைகள். இந்த கலைமனைகளின் சிகரமாய் trichy மாநகரத்தின் கிறிஸ்தவத்தின் அடையாளமாய் அமைந்திருப்பது புனித லூர்து அன்னை ஆலயம். இந்த வரலாற்று சிறப்புமிக்க ஆலயத்தின் நூற்று இருபத்தி ஏழாம் ஆண்டு விழாவை கொண்டாடும் இவ்வேளையில் இதனை அற்புதமாக கட்டி முடிக்க காரணமாக இருந்த அருட்பணியாளர்கள் பார்பியர், ஜோசப் பெய், பெர்னார்ட் செல் ஆகியோரை நன்றியோடு நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றேன். புனித லூர்து அன்னை ஆலயம் இந்த நகரத்தின் மிக முக்கியமான பகுதியில் அமைந்து பல லட்ச மக்களுக்கு ஆசீர் வழங்கும் இடமாக உள்ளது. புனித வளனார் கலைமனைகளின் மாணவர்கள் மட்டுமல்லாது இதனை சுற்றி வாழும் பங்கு மக்களும் அவ்வழியாக பயணிக்கும் மக்களும் அமைதியுடன் ஜெபிக்கவும் இறையாசீர் பெறவும் அற்புதமான ஆலயமாக இது அமைந்துள்ளது. இருநூற்று ஐந்து அடி உயரம் கொண்ட கோபுரத்தை நூற்று இருபத்தி ஏழு ஆண்டுகளுக்கு முன்பே அற்புதமாக கட்டி முடித்துள்ளார்கள் என்பது வியப்பை தருகின்றது. இன்று இருப்பது போல அறிவியல் தொழில்நுட்பமோ கட்டிட தொழில்நுட்பமோ இல்லாத காலத்திலேயே மிக சிறப்பாக சிந்தித்து செயல்பட்டிருப்பதை எண்ணி வியந்து பாராட்டுகின்றேன். இதனை திட்டமிட்ட அருட்பணியாளர்கள் இப்பணியை தனம் சவரிமுத்து மேஸ்திரியார் என்னும் எளிய மனிதர் வழியாகவே சிறப்பாக செயல்படுத்தியுள்ளனர் என்பது மிக சிறப்பான செய்தியாகும். tamil மண்ணின் மக்களின் திறமைகளை வெளிக்கொணர்ந்து ஐரோப்பா கோத்திக் கட்டிடக்கலைக்கு அருமையாக வடிவம் கொடுத்துள்ளார்கள் இந்த அருட்பணியாளர்கள். ஆயிரத்தி எண்ணூற்று ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு இம்மண்ணில் காட்சி கொடுத்த லூர்து அன்னையின் புகழ் உலகெங்கும் பரவியிருந்த காலகட்டம் அது. அன்னையின் மீது கொண்டுள்ள பக்தி அவரது பரிந்துரையால் இறை ஆசிரை நிறைவாக பெற்றுத்தரும் என்ற நம்பிக்கையோடு இந்த ஆலயத்தை லூர்து அன்னைக்கு அர்ப்பணித்துள்ளார்கள். இன்றும் இது அன்னையின் பக்திக்கும் அவரது பரிந்துரைக்கும் சான்று பகர்வதாக அமைகின்றது.
திரு அவையின் எதிர்கால தேவையை மனதில் கொண்டு மூவாயிரம் பேர் அமர்ந்து வழிபடக்கூடிய பிரம்மாண்டமான ஆலயமாக அன்றே திட்டமிட்டு அமைத்து உள்ளார்கள் இந்த முன்னோர்கள். அன்புக்குரியவர்களே, இன்று வரலாற்று சிறப்புமிக்க இந்த ஆலயம் அதன் வழியாக பயணிக்கும் மக்களுக்கும் மாணவர்களுக்கும் பங்கு மக்களுக்கும் இறை ஆசிரை வாரி வழங்கும் அற்புதமான இறைவனின் இல்லமாக இருப்பதைக் கண்டு பெருமகிழ்வோடு இறைவனுக்கு இன்று நன்றி செலுத்துகின்றேன். இத்தருணத்தில் இக்கோவிலின் பங்கு தந்தையராக பணியாற்றிய எல்லா அருட்பணியாளர்களையும், கடந்த ஆண்டு வரை பணியாற்றிய அருட்பணி மறிவளன் அவர்களையும், இப்போது புதிய பங்கு தந்தையாக அடியேன் அருட்பணி பி எஸ் அருள் மற்றும் என்னோடு சேர்ந்து உடனுழைக்கும் உதவி பங்கு தந்தை அருட்திரு சாலமோன் அவர்களையும் நெஞ்சார நான் வாழ்த்தி அவர்கள் செய்யும் ஆன்மீக பணிகளுக்காக நன்றி செலுத்துகின்றேன். எல்லாமல்ல இறைவன் இக்கோவிலையும் உங்களையும் இயேசு சபை குருக்கள் அனைவரையும் நம் பங்கு மக்கள் அனைவருக்கும் நிறைவாக ஆசீர் வழங்குவாராக. இறைவனின் ஆசீரோடு புனித லூர்து அன்னையின் பரிந்துரையோடு இந்த ஆலயம் இன்னும் பல நூறு ஆண்டுகளுக்கு இறையாசிரை வழங்கும் இடமாக திகழ வாழ்த்தி என் ஆசிரை மீண்டும் வழங்குகின்றேன். இந்த ஆலய கதவுகளில் பிரே ஃபார் இந்தியா என பொறிக்கப்பட்டுள்ள வார்த்தைகள் இந்த மண்ணையும் மக்களையும் இறைவன் வழிநடத்த வேண்டும் என திரு அவையின் உலகளாவிய விருப்பத்தை வெளிப்படுத்துவதாக உள்ளது. இன்று நூற்று இருபத்தி ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு சீரோடும் சிறப்போடும் மக்களுக்கு இறை ஆசிரையும் அருளையும் அன்பையும் வழங்கும் இந்த ஆலயம் இன்னும் பல நூறு ஆண்டுகள் சிறந்து விளங்கவும், அதன் வழியாக இந்த மண்ணும் மக்களும், குறிப்பாக tamilnadu மக்களும் நிறைவாக வாழவும் இறைவாழ்வுக்கு சான்று பகரவும் வாழ்த்துகிறேன், ஜெபிக்கிறேன். இறை ஆசீர். இவன் கிறிஸ்துவில் அன்புள்ள அருட்தந்தை பி எஸ் அருள், பங்குத்தந்தை, trichy. நன்றி.
நமக்கு மிக தெளிவாக ஆலயத்தை பற்றி கூறிய பங்கு தந்தைக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறது DGS Christian Lifestyle. பங்கு தந்தையின் சார்பில் பதினோராம் தேதி பிப்ரவரி மாதம் அன்று நடக்கவிருக்கும் புனித லூர்து அன்னை ஆலய திருவிழாவிற்கு இக்காணொளி வழியாக உங்களை அழைப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இந்த வீடியோவின் தொடர்ச்சியாக கொடியேற்ற விழா, மக்களின் பங்கேற்பு, அன்னையின் அற்புத நிகழ்ந்த திரு அமிர்தம் அவர்களின் சாட்சி, இவ்வாலயத்தில் நீங்கள் அறிந்திராத அதிசயங்கள், அற்புதங்கள், இங்கு அமைக்கப்பட்டிருக்கும் புனிதர்களுடைய வடிவம், அதன் பின்னணி, ஆலயத்தின் மணி மற்றும் அதன் சிறப்பு என எண்ணற்றவையை பார்ட் டூவில் காண எங்களுடன் இணைந்திருங்கள். மேலும் கிறிஸ்துவ வாழ்க்கையை பற்றிய காணொளியை காண எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்களிடமிருந்து இப்பொழுது விடைபெற்று இன்னும் ஒரு வீடியோவில் இன்னும் ஒரு அருமையான தொகுப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். Peace out.